எப்படியும் இந்த தவறான மாடலை பின்பற்றத்துக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். ஆமா தானே? ஒரு நல்ல மாடல். என்னுடைய அது துக்கமான ஒரு வார்த்தை விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் வேதனையா நினைச்சது, நம்ம ஃபாதர் ஐயா கூட தான் ரொம்ப வருஷமா பாடினார் பாட்டு. ஆமா தானே? நடந்து நடந்து பாடினாரு, கை உயர்த்தி உயர்த்தி பாடினாரு, குதிச்சு குதிச்சு பாடினாரு நம்ம ஆட்கள். ஆனா இப்ப திடீர்னு எழும்பி பாடுறவங்க பின்னாடி கிடு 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 கிடுன்னு கூட்டம் ஓடுது. அவங்கள மாதிரி வெட்டிக்கிறாங்க, அவங்கள மாதிரி போட்டுக்கிறாங்க, அவங்கள மாதிரி ஆடிக்கிறாங்க, அவங்கள மாதிரி. ஹல்லேலூயா. அப்பதான் நான் யோசிச்சேன், இவ்வளவு நாள் ஃபாதர் வந்து பாட்டை போட்டுட்டு இருக்கிறாரு, இந்த மாடலை பின்பற்ற யாரும் வரல, இந்த மாடலை பின்பற்ற நிறைய பேர் வர்றாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு, தவறான மாடலை பின்பற்றுறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்படிதான் அந்த ஆடுகளே இல்லை. இந்த சூழ்நிலைமையில இவர் வந்து 2 கன்று குட்டிகளை செய்து 2 எல்லைகளை வச்சுட்டு, இதுதான் உங்களை இஸ்ரவேல் எகிப்திலிருந்து நடத்தி வந்த தெய்வம் என்று சொல்லி ரெகொபெயாம் பண்ணிட்டார், யெரொபெயாம் பண்ணிட்டார். இப்ப இந்த யெரொபெயாம் அது மட்டும் இல்ல, பலிபீடத்தை கட்டி பலி செலுத்திக்கிட்டு இருக்கிறார் இந்த கன்று குட்டிகளுக்கு. இப்பதான் கர்த்தர் யூதாவிலிருந்து ஒரு வல்லமையான வாலிபனை எழுப்புகிறார். ஆமென். இந்த வாலிபன் வல்லமையா வந்து நின்று பலிபீடத்தை பார்த்து 2ஆம் வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்துல யோசியா என்கிற ஒரு பேருள்ள குமாரன் பிறப்பான். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? பிறப்பான். அவன் வருவான் பாருங்க, மேடைகள் எல்லாம் உடைச்சு மனுஷன் காலி பண்ணுவான். எத்தனை பேர் ஆமேன்? ஆண்டவரே யோசியாக்களை எழுப்பும், மேடைகளை தகர்க்கிற அபிஷேகம் உள்ள மனுஷர்களை எங்கள் தேசத்தில் எழுப்பும். அல்லேலூயா. தூர தரிசனம். எப்படிப்பட்ட தூர தரிசனம்னா, இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டு 280 வருடங்கள் கழித்து தான் யோசியா வர்றார். 100 and some 280 years கழிச்சு தான் இந்த ஒரு ராஜா என்ன பண்ண போறாரு, தாவீதின் வம்சத்துல எழும்ப போறாரு. ஆனா இவர் வந்து சொல்றாரு, எவ்வளோ நாள் ஆடணுமோ ஆடு, உனக்கு டேட்டு குறிச்சாச்சு, அது மட்டும் நிச்சயம். அல்லேலூயா. யூதால வாசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு நாளும் ஆடு, உன்னை சங்கிலியில கட்டி அக்கினியில போடுறது உறுதி. கர்த்தர் சொல்லிட்டார் சாத்தானை பார்த்து. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் ஒரு காலத்தை கொடுத்திருக்கிறார். நாம் மனம் திரும்ப கூடிய காலம் என்ற ஒரு காலம் உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. அதை நம்ம அறிந்து கொள்ளணும். கர்த்தருடைய வேதம் அதை தான் சொல்லுது. இங்க அவன் சொல்றான், 280 வருஷம் ஆடுங்கடா, அதுக்கப்புறம் ஒருத்தன் எழும்புவான் யோசியா என்று சொல்லி உன் பலிபீடங்கள் எல்லாவற்றையும் தகர்ப்பான் இயேசுவின் நாமத்தில். இந்த ஆட்டங்களுக்கெல்லாம் ஒரு எண்ணிக்கை ஆண்டுகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்கு முடிவு வரும். 40 வருஷம் சவுல் ஆளணும்னு கர்த்தர் குறிச்சு வச்சிருந்தார். 40 வருஷம் முடிந்தது. கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற தாவீது அந்த ஸ்தானத்தில் வந்து அமர்ந்தான். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு நாளை குறிச்சு வச்சிருக்கிறார். உங்க கண்கள் அதை காண எத்தனை பேர் விரும்புறீங்க? வயசானவங்களா இருந்தா விரும்புங்க. அப்பா அந்த எழுப்புதலை என் கண்கள் பார்க்கணும், யோசியா எழும்புறதை என் கண்கள் பார்க்கணும். இப்ப பலிபீடங்களை கட்டி குதிச்சு குதிச்சு ஆடி ஆடி ஆராதிக்கிற இந்த ஆராதனைகளுக்கு முடிவு கட்டுகிற யோசியாக்கள் எழும்புகிறதை என் கண்கள் காண வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த விருப்பம் இருக்கணும். அந்த விருப்பம் சிமியோனுக்கு இருந்தது. எனக்கு எவ்வளோ வயசானாலும் ரட்சணத்தை என் கண்கள் காணணும்ப்பா. அந்த விருப்பம் அவனுக்கு இருந்துச்சு இல்ல? அதை அவன் விரும்பினபடியினால வயதான தன் காலத்திலும் இயேசுவை தன் கைகளில் ஏந்தி ரட்சணத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி அதுக்கப்புறம் அவர் மரிச்சிருப்பார். ஆமென். நான் வாஞ்சிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் ஆட்டங்களை பலிபீடத்தின் மேல் ஆடுகிற ஆட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை கட்டுகிற ஒரு நாள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படிதான் இந்த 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 வாலிப தீர்க்கதரிசி எழும்பி வந்து சொல்றான், உன்னெல்லாம் தகர்க்கிற ஒரு யோசியா எழும்புவாயா, நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சொன்ன உடனே அந்த ராஜா யெரொபெயாம் கை நீட்டி அவனை பிடிங்க அப்படின்னு அவன் கை என்ன ஆயிடுச்சு, அப்படின்னு நின்னுடுச்சு. ஐயோ காப்பாத்து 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 அப்படின்னு சொல்லி அவன் வேண்டிக் கொண்ட உடனே அவனுடைய கை மறுபடியும் சரியாச்சு. இப்ப அவன் திரும்பி போறான். எங்க போகணும்? எங்கிருந்து வந்தாரோ அங்க போகணும், யூதாக்கு. எங்க போகணும்? யூதாக்கு. இப்ப யூதாக்கு போகும் பொழுது இந்த ராஜாக்கு இப்ப சுகம் கிடைச்சிருச்சு இல்லையா? உடனே இந்த ராஜா சொல்றாரு, வாப்பா என் வீட்டுக்கு வந்து சாப்பிடு. ஆசைப்படுவோம் இல்லையா நம்ம கூட, அந்த மாதிரி ஆசையா கூப்பிடுறாரு. அப்ப அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு என்னோடு கூட சேர்ந்து அதுக்கு அடுத்த பக்கத்தை 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்தை வாசிங்க. பா, நீ அப்பம் புசிக்க கூடாது, தண்ணீர் குடிக்க கூடாது, எந்த வழியா போனியோ அந்த வழியா திரும்பி வரக்கூடாது, திரும்பி வரக்கூடாதுன்னு கர்த்தர் எனக்கு சொன்னார். அதனால அவன் சொல்றான், அவன் வைராக்கியமா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உன்னுடைய நீ ராஜாவா இருந்துட்டு போ, உன்னுடைய ராஜ்யத்துல பாதி கொடுத்தா கூட நான் என்ன பண்ண மாட்டேன், வரமாட்டேன். இன்னைக்கு சாத்தானுக்கு சவால் விடுற சந்ததி எல்லாம் அடுத்த ஆள் ஒருத்தர் வர்றார். யாரு? வயதான தீர்க்கதரிசி. அவர் வந்து சொல்றாரு, என்கிட்ட கர்த்தர் சொன்னாரு, நீ என்ன பண்ணு, அவனை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து சோறு போட்டு போட்டு தள்ளுன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு அவர்கிட்ட அப்படின்னு அவன் போய் சொல்றான். இவன் என்ன பண்ணிட்டான், கர்த்தர் சொன்னாருன்னு உடனே நம்பி திரும்பி போயிட்டான். திரும்பி போய் சாப்பாட்டுல கை நல்லா போட்டாச்சு, பிரியாணி போட்டாச்சு, லெக் வச்சாச்சு, நமக்கு எல்லா ஐட்டம்லாம் ஸ்வீட் வரையும் எல்லாம் வந்துருச்சு ஆன் டேபிள்ல. எடுத்து வாயில வைக்கலாம்னு கர்த்தர் இறங்கிட்டார். இப்போ யாரு மேல? பொய் சொல்லி அழைத்து கொண்டு வந்த அதே தீர்க்கதரிசியின் மேல கர்த்தர் இறங்கி சொல்றாரு, நான் உன்னை என்ன சொன்னேன்? உன்னுடைய பிரேதம் உன்னுடைய பிதாக்களோட அடக்கம் பண்றது இல்லை, போ அப்படின்னு சொல்லிட்டார். இவனும் சரி அப்படின்னு சாப்பிட்டு திரும்பி போகும்பொழுது சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு வந்து அவனை கொன்னுட்டு விட்டுருச்சு. அவனுடைய இது என்ன, அவனுடைய சரீரத்தை சாப்பிட்றல, அவன் ஏறி போன கழுதையே ஒண்ணுமே பண்ணல, அது உயிரோட நிக்குது. நான் சொன்னேன் இல்லைங்க, நம்ம எப்பெல்லாம் வழி விலகிறோமோ அப்ப கர்த்தர் மிருகங்களே பயன்படுத்துறார். அல்லேலூயா. சிங்கம் கீழ்ப்படியுது, கழுதை கீழ்ப்படியுது, பசு கீழ்ப்படியுது, மீன் கீழ்ப்படியுது. நம்ம தான் விலகிறோம். ஆமா தானே? இவன் வந்த வழியை விட்டு வேறு வழியாய் போகச் சொன்னா அவன் வழியில் தடம் புரளுவதற்காக பிசாசு பயன்படுத்தினது ஒரு வயதான தீர்க்கதரிசி. சம்டைம் நம்முடைய எதிரிகளை நம்ம ஈஸியா ஜெயிச்சிடுவோம். ஆனா நம்மோடு வந்து அன்பாய் பேசி நம்மளை குழியில் தள்ளுகிறவர்களை இப்ப லாஸ், அந்த வயசான தீர்க்கதரிசிக்கு ஏதாவது லாஸ் வந்துச்சா? கர்த்தர் அவனை ஏதாவது அடிச்சாரா? அவன் குடும்பத்தை ஏதாவது பண்ணாரா? அவன் பிள்ளைகளை ஏதாவது பண்ணாரா? ஒண்ணுமே பண்ணல. அவன் நல்லா இருக்கான், ஆனா இவன் செத்து போயிட்டான். இதை படிக்கும்போது எவ்வளவு பரிதாபமா வேதனையா உங்களுக்கு இருக்கு. எத்தனை பேருக்கு வேதனையா இருக்கு? ஆமா தானே? நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. பிசாசு உங்களை வழிவிலக பண்ண பிசாசு மாதிரி மட்டும் வரமாட்டான். சம்டைம் தீர்க்கதரிசி மாதிரி கூட வருவான். ஆமென். சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்திருப்பானே என்று சொல்லி பவுல் தெளிவா எழுதுறார். டிசர்னிங் ஸ்பிரிட்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் ஆசையா அவங்க கிட்ட. பா, உங்களை வழிவிலக பண்ண எல்லாம் ராஜாவை நீங்க ஜெயிச்சிருவீங்க, பணத்தை நீங்க ஜெயிச்சிருவீங்க, பொருளை நீங்க ஜெயிச்சிருவீங்க. பொருளாசை உங்களுக்கு இல்ல, பண ஆசை இல்ல, பெண் ஆசை இல்ல, பொன் ஆசை இல்ல, நில ஆசை இல்ல, எதுவும் உங்களுக்கு இல்ல. ஆனா பெருமைன்ற ஒண்ணுத்தை கொண்டு வந்து கர்த்தர் முழுசுமா உன்னை பிசாசு தள்ளிடுவான். அல்லேலூயா. பிசாசு பண்ணுவான். யார் அதை நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாரு, அன்போடு அணைக்கிறவர்கள் எல்லாரும் கர்த்தருடையவர் அல்ல. கர்த்தர் சொன்னார்னு சொன்னா கூட நீங்க போய் கர்த்தரத்துல செக் பண்ணணும். எத்தனை பேர் ஊழியத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்துருக்கீங்க? கை உயர்த்த முடியுமா? நிறைய பேர் இருக்கீங்க இங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசுறாரு, உங்களுக்கு தான் தெளிவா ஆண்டவர் பேசுறார். உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன அழைப்பை விட்டு உங்களை திசை திருப்பி கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை வச்சிருப்பார். நீ சுவிசேஷகன் அப்படின்னா நீ சர்ச்சு போடு, சர்ச்சு போடு, சர்ச்சு போடுன்னு சொல்லுவாங்க.
சர்ச்சை போடுங்க, சர்ச்சு ஆரம்பிங்க, சர்ச்சை ஆரம்பிங்கன்னு சொல்லுவாங்க. கேட்காதீங்க. நான் சொல்றேன், கேட்கவே கேட்காதீங்க. கர்த்தர் சொல்ற வரையும் காத்துருங்க. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லணும், கர்த்தர் சொல்லணும். யார் எதை செய்தாலும் கர்த்தர் எனக்கு சொன்னால் தான் நான் செய்வேன். ஆமென். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா அவரோட ஆண்டவர் பேசுனீங்கன்னா என் கூட பேசுங்க. அவரோட பேசுற ஆண்டவர் தானே என்னோட நீங்க பேசுறது, என்ன கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. உங்களுடைய அழைப்பையும் உங்களுடைய தரிசனத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களை யாரும் வழிவிலக பண்ண முடியாது. இந்த வாலிபனை போல உங்களுடைய அழைப்பையும் உங்கள் தரிசனத்தையும் நீங்க இழந்து விடக்கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். எழுந்து நிற்போமா? கண்களை மூடி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.